இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சூரியன் திருவோண நட்சத்திரத்தில் நுழைவதால் இந்த நான்கு ராசிக்காரர்களின் தலைவிதியே மாறப்போகிறது. அது எந்த ராசிகள்? உங்களுக்கு ராஜயோகம் இருக்கா? முழுசா பாருங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கிலப் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பிறக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு உங்கள் வாழ்வில் வசந்தத்தை வீசச் செய்யும் ஆண்டாக மலரட்டும். பிரபஞ்சத்தின் ஆத்மாவாக கருதப்படும் சூரிய பகவான் வரும் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மகர ராசியிலுள்ள திருவோணம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். திருவோணம் என்பது சாதாரண நட்சத்திரம் அல்ல. இது பாக்கியம், தலைமைத்துவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் இருப்பிடம். சூரியனின் இந்த மாற்றம் நம் வாழ்வில் இருளை விலக்கி வெற்றி எனும் வெளிச்சத்தை பாய்ச்சப் போகிறது. குறிப்பாக நான்கு ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றம் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையப்போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார், அவர்கள் அடையப்போகும் உன்னத நிலைகள் என்ன என்பதை ஆன்மீக ரீதியாக பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசி அன்பர்கள். உழைப்பே உயர்வு தரும் என்பதை உலகுக்கு உணர்த்தும் உங்களுக்கு சூரியன் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார். இது கர்மஸ்தானம். நீங்கள் இதுவரை சிந்திய வியர்வை துளிகள் அனைத்தும் இனி வெற்றியின் விதைகளாக மாறும் காலம் இது. பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சமூகத்தில் மரியாதையும் கூடும். வேலை தேடுபவர்களுக்கு இறைவன் புதிய வாசல்களை திறந்து வைப்பார். குடும்பத்தோடு நீங்கள் கொள்ளும் மகிழ்ச்சி உங்கள் ஆன்ம பலத்தை அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்கள். பொறுமையின் சிகரமான உங்களுக்கு சூரியன் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். பாக்கியம் என்பது தானாக வருவது அல்ல, அது இறைவனின் அருள். நீண்ட நாட்களாக தடைபட்ட காரியங்கள் பனி போல விலகும். நிதிச் சிக்கல்கள் தீர்ந்து வாழ்க்கை வளம் பெறும். புதிய மனிதர்களின் வரவு உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும். நீண்ட கால கனவுகள் நனவாகும் பொன்னான நேரம் இது. மூன்றாவதாக Simha Rasi அன்பர்கள். சூரியனையே அதிபதியாகக் கொண்ட உங்களுக்கு இது ஒரு ராஜயோக காலம். உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் நுழைவது எதிரிகளை வெல்லும் ஆற்றலை தரும். உங்களின் ஆளுமைத் திறன் சூரியனைப் போல பிரகாசிக்கும். எதிர்பாராத தன லாபங்களும் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றமும் காத்திருக்கின்றன. குடும்பத்தில் நிலவும் அமைதி உங்களுக்கு மனநிறைவை தரும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் இது. இறுதியாக Makara Rasi அன்பர்கள். உழைப்பின் நாயகர்களான உங்கள் ராசியிலேயே, அதாவது உங்கள் ஜென்மஸ்தானத்திலேயே சூரியன் சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்குள் ஒரு புதிய சூரிய உதயத்தை நிகழ்த்தும். தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் மற்றும் சமூக செல்வாக்கு உச்சத்தை அடையும். வருமானத்தில் உயர்வு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திலும் ஒரு புதுப்பொலிவு தென்படும். பதவி, அந்தஸ்து, மரியாதை என அனைத்தும் உங்களை தேடி வரும். இந்த கிரக மாற்றங்கள் நமக்கு வழிகாட்டும் ஒரு ஒளிவிளக்கு மட்டுமே. இறைவனின் அருளும் உங்களின் தளராத நம்பிக்கையும் இணைந்தால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி இருபத்தாறு ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் ஆகச்சிறந்த ஆண்டாக அமையும் என்பதில் ஐயமில்லை. எல்லாம் வல்ல இறைவனின் ஆசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் ஒருமுறை இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். நன்றி.